Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கங்கா ஸ்நானம் பற்றிய வரலாறு. அந்த எண்ணெயில் என்னென்ன பொருட்கள் போட்டு காய்ச்ச போகிறோம் அதை தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். கங்கா ஸ்நானம். கங்கையில் நம்ம குளிக்கும்போது நம்மளோட பாவங்கள் விலகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். தீபாவளி அன்னைக்கு காலையில் எண்ணெய் சேர்க்காய் இதை போட்டு குளிக்கிறோன்னும் போது அந்த கங்கையில் நம்ம என்ன ஸ்நானம் செய்தால் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்குதோ அந்த புண்ணியங்கள் இந்த தீபாவளி அன்னைக்கு கிடைக்கிறதால தான் இதை பார்த்திங்கன்னா கங்கா ஸ்நானம் சொல்லுவாங்க. இதற்கு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய முறைகள் என்னன்னு பார்க்கும்போது நல்லெண்ணெய் இதுக்கு நம்ம பயன்படுத்தணும். அடுத்தபடி சீயக்காய். இந்த நல்லெண்ணெயில் நம்ம போட்டு காய்ச்ச வேண்டிய பொருட்கள் பார்க்கும்போது சீரகம் சும்மா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தபடி 2 பல்லு பூண்டு, ஒரே ஒரு மிளகாய் காம்புக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க, ஒரு 6-7 மிளகு. இந்த பொருட்களை போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு துளி போட்டு நீங்கள் எண்ணெயை நிறுத்திடுங்க. இந்த எண்ணெய் காய்ச்சும் போது எப்பயுமே நம்ம சிம்மில் வச்சு தான் காய்ச்சணும். அப்போ தான் இந்த பொருட்களில் இருக்க அந்த நல்ல ஒரு மூலிகை தன்மை அந்த எண்ணெயில் நமக்கு நல்லா இறங்கும். இந்த 5 பொருட்களும் நம்ம போட்டு காய்ச்சறோன்னும் போது உடல் வலி போகும், நோய்கள் தீரும். இதுதான் பண்டைய காலத்திலிருந்து மக்கள் வழி வழியாக செய்துட்டு வர்றது. காலம் செல்ல செல்ல இந்த பழக்கம் பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. அடுத்தது எண்ணெய் மட்டும் போட்டு குளிக்கிறது, ஷாம்பு போடுறது அதை மாதிரி இருந்தது. அடுத்தது எண்ணெய் சீக்கா மட்டும் போட்டு குளிக்கிறதா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா படிப்படியாக மாறிடுது. முக்கியமாக நம்ம தீபாவளி காலையில் இந்த நல்லெண்ணெயில் போட வேண்டிய 6 பொருட்கள், முக்கியமான பொருட்கள்னு பார்க்கும்போது 6 பொருட்கள். சிலர் சில பொருட்களை தவிர்த்துப்பாங்க. அந்த 6 பொருட்களையும் இன்னொரு முறை நான் சொல்கிறேன். மஞ்சள் தூள் அது நிறுத்தும் போது ஒரே ஒரு சிட்டிக்கை போட்டுக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு அதையும் நீங்கள் சின்னதாக நசுக்கி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 6-7 மிளகு, சீரகம் ஒரு அரை சிட்டிகை, ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் காம்புக்கு இல்லாமல். இந்த 6 பொருட்களையும் சிம்மில் வச்சுட்டு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. சீயக்காய் பொடி கண்டிப்பாக வீடுகளில் நம்ம வாசனையான சீயக்காய் பொடி எப்படி அரைக்கிறதுன்ற ஒரு பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சீயக்காய் பொடியை தான் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இதை மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருட்கள்லையும் ஒவ்வொரு தெய்வீகத்தன்மை மறைஞ்சிருக்கு. அதை தான் தொன்று தொட்டு நமக்கு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எப்படி வந்ததுன்ற வரலாறுக்கு நான் வரேன்.
மனிதர்கள் துன்ப இருளிலிருந்து வெளியில வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்க தமஸ் அப்படின்ற ஒரு முனிவர் பார்த்தீங்கன்னா யாகம் செய்கிறாரு. அடுத்தபடி நிறைய தியானங்கள் செய்யும்போது சனாதன முனிவர் அவரை பார்த்தீங்கன்னா சந்திக்கிறார். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஐப்பசி மாதம் வரக்கூடிய நரக சதுர்த்தசி அந்த திதியில பிரம்ம முகூர்த்தத்துல நல்லெண்ணெயில் இப்போ நான் சொல்லியிருக்கேன் இந்த பொருட்களெல்லாம் போட்டு காய்ச்சி குளிச்சுட்டு அன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள், அடுத்தது என்னென்ன சிரஞ்சீவிகள் இருக்காங்க அவங்களெல்லாம் நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் அந்த மன இருள் விலகும், துன்ப இருள் விலகும், நல்ல வெளிச்சமாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்ட்டு சனாதன முனிவர் சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த சிரஞ்சீவிகள் பார்க்கும்போது தெய்வங்களை மட்டும் அன்னைக்கு நம்ம வணங்குறோன்னும் போது இந்த சிரஞ்சீவிகளையும் அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம மனசில் நினச்சிக்கணும், அவங்களோட பெயர்களை வாய்விட்டு சொல்லணும். அஸ்வத்தாமா, மகாபலி, வியாசர், கிருபர், பரசுராமன், அனுமன், விபீஷ்ணன் அப்படின்னுட்டு சிரஞ்சீவிகளாக கருதப்படுற இவர்களோட பெயரை சொல்லும்போது நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும், நல்ல சிரஞ்சீவியாக இருக்கும்ன்றது ஒரு ஐதீகம். இப்போ இந்த காய்ச்சி வச்சிருக்க இந்த நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, சியாக்கா பொடியில் சரஸ்வதி தாயார் இருக்காங்க. தண்ணீர் வந்து வெது வெதுப்பான தண்ணி தான் இன்னைக்கு நம்ம குளிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா கங்காதேவி இருக்காங்க. சந்தனம் நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போது பூமாதேவி தாயார் உறைந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம புத்தாடை அணியாமல் இருக்கவே கூடாது. அந்த புத்தாடையில தான் நமக்கு மகாவிஷ்ணு வாசம் செய்கிறார். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு நாள் என்னதான் பொருளாதார ரீதியில் ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் நம் சக்திக்கு தகுந்த அளவில் ஒரு புது ஆடையாவது கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அடுத்தபடி வியாதிகளை போக்கி ஆரோக்கியம் தரக்கூடிய தன்வந்திரி அவர்கள் பார்த்தீங்கன்னா இனிப்புல நிறைஞ்சிருப்பார். அதனால இனிப்புகளை நம்ம எடுத்துக்கிறது, எல்லாருக்கும் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பானது. அடுத்தபடியாக சனாதன முனிவர் சொன்ன இந்த கௌரி விரதம் 21 கயிறுகள் 21 முடிச்சுகள் கொண்ட இந்த கயிறு நம்ம வீட்டிலேயே போட்டு இந்த பூஜை செய்யும் போது இதற்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பார்வதி தாயார் 21 நாட்கள் செய்த இந்த பூஜையை நம்ம ஒரு நாள் தான் செய்ய போகிறோம் அப்படின்னும் போது இந்த 21 பிரிகள் 21 முடிச்சுகள் நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறது அப்படின்ற அந்த பதிவை நானும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அதையும் பாருங்க. விரதங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து நம்ம ஈவினிங் நேரம் அந்த கேதார கௌரி விரதம் இருக்கும்போது பட்சணங்கள் எல்லாம் சாப்பிடாம செய்யும்போது முக்கியமான விஷயமான இந்த நோன்பு கயிறு கடைகளில் வாங்குறதோட வீடுகளில் நம்ம எப்படி ஈஸியாக செய்யறது, கண்டிப்பாக இதை நம்ம வீடுகளில் தான் செய்யணும். அதற்கான பதிவும் நான் போட்டிருக்கேன்.
கடைகளில் வாங்குறதோட வீடுகளில் செய்யும்போது இதற்கான புனித தன்மை பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். நம்ம பூஜைகள் செய்துட்டே சிவபெருமான மனசில் நினச்சிட்டே இந்த கயிறு போடும்போது இன்னுமே கேதார கௌரி விரதத்துக்கான பலன்கள் அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு பார்க்காதவங்க பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த நோன்பு கயிறு போடுறது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு நான் பதிவேற்றியிருக்கேன். அதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர செய்யுங்கள். ஸோ சனாதன முனிவர் சொன்ன அந்த கங்கா ஸ்தானமாகட்டும், கௌரி விரதமாகட்டும், அடுத்தபடி குபேர பகவான் செல்வந்த நிலை அடையணும், செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி ஆகணும்னுட்டு சிவபெருமான் கிட்ட போய் வரம் கேட்கிறார். சிவபெருமான் அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐப்பசி மாத அமாவாசை மகாலட்சுமி தாயாரை வணங்கும் போது செல்வ நிலை மேலோங்கும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுக்குறாரு. அந்த பூஜைகள் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் சிவபெருமான் சொல்லி குபேரர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து அவர் வாங்கினது தான் எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாகிற அந்த பாக்கியம். எல்லா தெய்வங்களோட செல்வங்களையும் பாதுகாக்கிற பொறுப்பு பார்த்தீங்கன்னா குபேரர்கிட்ட இருக்கு. இந்த குபேரர் பூஜை, தீபாவளி குபேரர் பூஜை செய்யும்போது ஒரு வருடத்துக்கு என்ன நம்ம குபேரர் பூஜை வியாழக்கிழமை செய்கிறோமோ அந்த பலன் தீபாவளி ஐப்பசி அமாவாசையில் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இதையும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம இந்த தீபாவளியில் செய்யணும். தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேரர் பூஜை எப்படி நம்ம வீடுகள்லேயே செய்யறது, அதற்கு என்னென்ன பொருட்கள் ஆயத்தமாக வச்சுக்கிறது அப்படின்ற பதிவு உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். குபேர தீபம் ஒன்று, 108 1 ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம், இதை ரெண்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு ஸ்லோகங்கள் கொடுத்துருக்கேன். அதை சொல்லிட்டு இந்த பூஜை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சனாதன முனிவர் தீர்க்க தமஸ் முனிவர் அவர்கிட்ட சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு நரக சதுர்த்தசி இதில் நம்ம கங்கா ஸ்நானம் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து அடுத்தபடியாக நம்ம என்னென்ன உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுலேருந்து என்னென்ன பூஜைகள் செய்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா விளக்கமாக நமக்கு சனாதன முனிவர் சொல்லியிருக்கார். நம்ம எல்லா பூஜைகளும் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அடுத்தபடி தீபத்தில் பரமாத்மா, நெருப்பு பொறியில ஜீவாத்மா நிறைஞ்சிருக்கிறதால தீபம் ஏற்றி மத்தாப்பு கொளுத்த மறக்காதீங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.